Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம கோதுமை halwa எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த கோதுமை halwa வந்து அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா அண்டிப்பருப்பு வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 அண்டிப்பருப்பு சேர்த்து அண்டிப்பருப்பு வந்து ஓரளவுக்கு டார்க் பொன்னிறத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறம் கலரோட அதோட கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரில் இருந்தால் தான் நம்மளுக்கு அண்டிப்பருப்பு வந்து அல்வாவோட சேரும் போது நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த அளவுக்கு லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் மாறுற அளவுக்கு இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து ஒரு பவுலுக்கோ இல்லை பிளேட்டுக்கோ வந்து மாற்றி வச்சுக்கோங்க. மீதி நெய் வந்து கண்டிப்பாக கடாயில் இருக்கும், அது வந்து இருக்கட்டும். அந்த நெய்யிலேயே நம்ம வந்து கோதுமையை வந்து வறுத்தெடுத்துக்கலாம். கோதுமை வந்து எவ்வளோ பயன்படுத்தியிருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அரை கப் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். வெயிட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 60 கிராம் இருக்கும். இந்த கோதுமையை வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த நெய்யில் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நெய்யில் இந்த மாதிரி கோதுமையை வறுத்தெடுக்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மணமும் தரும். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த கோதுமை வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் மாறும். அதனால் கண்டிப்பாக நெய்யில் வந்து இந்த கோதுமையை வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் நல்லா வறுத்தெடுத்தாலே போதும். இது வந்து நல்ல ஒரு வாசனை வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த கோதுமையை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. வறுத்த கோதுமையை வந்து பவுலுக்கு மாற்றி வச்சக்கப்புறமா அதை வந்து இன்னொரு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. அதில் தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்து இந்த கோதுமையை வந்து நல்லா வந்து கலக்க போகிறோம். அதனால் இன்னொரு பவுலில் வந்து நான் முதல்ல வறுத்து வச்ச கோதுமையை வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அரை கப்பு கோதுமை வந்து பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும்தான் நம்ம ஊற்றணும். கூடையவோ குறையவோ நம்ம ஊற்றிடக்கூடாது. நம்ம வந்து அரை கப்பு கோதுமைக்கு வந்து கரெக்டாக 2.5 கப்பு வந்து தண்ணி சேர்க்கணும். கிட்டத்தட்ட 750 ml உங்களுக்கு தண்ணி வந்து தேவைப்படும். அந்த 750 தண்ணி மட்டும்தான் நீங்கள் சேர்க்கணும். ரொம்ப சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு halwa வந்து ஒரு மாதிரி ஜெல்லி ஷேப்பில் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப கம்மியாக வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு halwa வந்து ரொம்ப இறுகி போன மாதிரி இருக்கும். அதனால் சொன்ன அளவில் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு halwa வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டாக வரும். தண்ணி சேர்த்தக்கப்புறமா இந்த கோதுமையோட இதை வந்து நல்லா கிண்டி விட்டு எங்கேயுமே கட்டி கட்டியாக கோதுமை இல்லாத மாதிரி நல்லா வந்து தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சக்கப்புறமா அதை வந்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து சுகர் கேரமலைசேஷன் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதாவது சீனியை வந்து நம்ம வந்து கேரமலைஸ் பண்ண போகிறோம். எதுக்காண்டி இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணுறோன்னா நம்மளுக்கு வந்து wheathalwa, அதாவது கோதுமை halwa அப்படிங்கிறது வந்து கலர் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர்லேயோ இல்லை டார்க் ப்ரௌன் கலர்லேயோ கிடைச்சாதான் பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டும் இருக்கும். அதனால் நான் அந்த சுகரை வந்து கேரமலைஸ் பண்ண போகிறேன். அதுக்கு நான் பயன்படுத்தியிருக்க சுகர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப்பு சுகர் பயன்படுத்திக்கிட்டேன். அதோட வெயிட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 100 கிராம் இருக்கும். அந்த சீனியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து வெறும் கடாயில் சீனியை சேர்த்து அதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அதை வந்து கொதிக்க விடுங்க. ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க.
அதுக்கப்புறமா தண்ணி எல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி எல்லாம் வத்தினக்கப்புறமா திரும்ப ஒரு அரை கப்பு சேர்த்து இப்படி கொதிக்க விடுங்க. இப்படியே அரை கப்பு அரை கப்பு தண்ணியாக சேர்த்து சேர்த்து இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு நீங்கள் கொதிக்க விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீனி வந்து அப்படியே லைட் லைட்டாக உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கலர் கிடச்சினாலே உங்களுக்கு சுகர் வந்து நல்லா கேரமலைஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த சுகர் கேரமலைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சீனியை வந்து தண்ணியோடு சேர்த்தக்கப்புறமா அதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி கிண்டி விடவே கூடாது. தண்ணி சேர்த்தக்கப்புறமா அது கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறணும். அப்படியே விட்டால் தான் உங்களுக்கு சீக்கிரமாக அந்த சீனி வந்து கேரமலைஸ் ஆகும். நீங்கள் அதை வந்து தண்ணியை சேர்த்து அந்த சீனி கரையிறதுக்காண்டி நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக கேரமலைஸ் ஆகாது. அதனால் தண்ணி சேர்த்தக்கப்புறமா நீங்கள் கரண்டி எதுவுமே பயன்படுத்தாமல் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாறினக்கப்புறமா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்தக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து halwa செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் முதல்லையே தண்ணியில் கலக்கி வச்ச கோதுமையை வந்து ஒரு கடாயில் வந்து சேர்த்துக்கிட போகிறேன். கடாயை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம halwa செய்கிறதுனாலே ஹை ஃப்ளேமுக்கு போனோம்னா அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறனால நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் halwa செய்யணும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து இந்த கோதுமையை சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சூடு ஏற ஏற உங்களுக்கு கோதுமை வந்து அப்படி இறுக ஆரம்பிக்கும், நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி திக்காகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஓரளவுக்கு திக்காக ஆரம்பித்தக்கப்புறமா நம்ம வந்து சீனி சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வந்து ஓரளவுக்கு திக்க ஆரம்பித்தக்கப்புறமா நம்ம வந்து சீனி சேர்த்தா போதும். ரொம்ப திக்காக விட்டுறாதீங்க, லைட்டாக திக்காகணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்காக ஆரம்பித்தக்கப்புறமா நீங்கள் வந்து சீனி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கேரமலைசேஷனுக்கு வந்து நம்ம சீனி சேர்த்துருக்கோம். இப்போ வேறு எக்ஸ்ட்ரா சீனி சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ சீனி சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு 150 கிராம் சீனி சேர்க்க போகிறோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு கப்பு சீனி வந்து உங்களுக்கு தேவைப்படும். அந்த ஒரு கப்பு சீனியை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீனி சேர்த்தக்கப்புறமா சீனி எல்லாம் கரைஞ்சி லைட்டாக வந்து உங்களுக்கு தண்ணியாக திரும்பியும் மாற ஆரம்பிக்கும் இந்த கோதுமை. அது வந்து நல்லா இருக்கிற அளவுக்கு நீங்கள் திரும்பியும் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அல்வாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வேலை. அது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து halwa வந்து பெர்ஃபெக்டாக கிடச்சிரும். இப்போ வந்து ஓரளவுக்கு சீனி எல்லாம் நல்லா கரைஞ்சி திரும்பியும் லைட்டாக வந்து இறுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம சேர்த்துருக்க சீனியோட அளவு கரெக்டாக அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இனிப்பு வந்து இந்த அல்வாவுக்கு போதுமானதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். நான் பார்த்ததில் வந்து எனக்கு வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு வந்து கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சீனி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். திரும்பியும் நான் சீனி சேர்த்து திரும்பியும் கிண்டி விட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஓரளவுக்கு லைட்டாக வந்து இறுக ஆரம்பிக்கட்டும். இறுக ஆரம்பித்தக்கப்புறமா நம்ம முதல்லையே ரெடி பண்ணி வச்ச அந்த சுகர் கேரமலைசேஷனை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். நம்ம வந்து சீனியை வந்து கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சீனியை வந்து நம்ம சேர்த்துடலாம். அந்த சீனியை சேர்த்த உடனே நம்மளுக்கு வந்து வாசனையும் நல்லா வர ஆரம்பிச்சிரும். அதே நேரத்தில் நம்மளுக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறும். அதே நேரத்தில் கலரும் நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் கலருக்கு வந்து மாற ஆரம்பிச்சிரும். அதனால தான் நம்ம அந்த சுகர் கேரமலைசேஷனே சேர்க்கோம். இந்த சீனியை வந்து கேரமலைஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கலர், அதுக்கப்புறமா வாசனை. இந்த சுகரை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணக்கப்புறமா அது வந்து ஒரு வாசனை கொண்டு வரும். அந்த வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அல்வாக்கு. அதே நேரத்தில் நம்மளுக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு வந்து கொண்டு வரும். நீங்கள் வந்து இந்த கோதுமை halwa அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து இருட்டுக்கடை, அதாவது திருநெல்வேலியில் வந்து கோதுமையில் வச்சு தான் halwa செய்வாங்க. அதுதான் இருட்டுக்கடை halwa. அது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் அதோட ப்ராசஸ் கொஞ்சம் அப்படி வேறு. நம்ம வந்து கோதுமை மாவு வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் அவங்க வந்து முழு கோதுமையை ஊற போட்டு அதை வந்து மிக்சியில் அடித்து பாலாக்கி அதை வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த சுகர் கேரமலைசேஷன் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு அந்த வாசனையும் அதே நேரத்தில் அந்த திக்னஸும் வந்து உங்களுக்கு கிடைக்கி. அதனால் அது மாதிரியே லைட்டாக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஆனால் அது வந்து டோட்டலாக வேறு டேஸ்ட்டு, இது வந்து டோட்டலாக வேறு டேஸ்ட். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நெய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதாவது அந்த சுகர் கேரமலைசேஷன் சேர்த்து அது வந்து கொஞ்சம் தண்ணியானதை வந்து இறுக அப்படியே வச்சதுக்கப்புறமா அது லைட்டாக இறுகினக்கப்புறமா நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். முதல்ல வந்து நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும், ஒரேடியாக சேர்க்க முடியாது. அதனால் முதல்ல வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்து கிண்டி விட ஆரம்பிச்சிருக்கேன். நெய் எல்லாத்தையும் கோதுமை வந்து குடிக்கட்டும். குடித்தக்கப்புறமா திரும்ப வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். திரும்ப இந்த 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து சேர்த்து திரும்பியும் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட போகிறேன். அப்படி கிண்டி விட கிண்டி விட உங்களுக்கு கோதுமை வந்து இந்த நெய் எல்லாத்தையுமே குடிச்சு குடிச்சு உங்களுக்கு கோதுமை வந்து அப்படி ஒட்டாமல் வரும் கடாயிலேருந்து. நீங்கள் வந்து இப்போ வீடியோவில் பார்த்தாலே தெரியும், லைட்டாக வந்து ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே நான் கிண்டி விட கிண்டி விட திரும்ப வந்து திரும்பியும் வந்து குடிச்சக்கப்புறமா திரும்ப வந்து கடாயை வந்து ஒட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திரும்பியும் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட போகிறேன். இந்த நெய் சேர்த்து நான் கிண்டி விடும் போதே உங்களுக்கு வந்து கோதுமை வந்து கடாயை விட்டு ஒட்டாமல் தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். halwa அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டாலே நெய் சேர்க்க சேர்க்க தான் உங்களுக்கு அந்த halwa டேஸ்ட்டும் கொண்டு வரும். அதே நேரத்தில் அந்த அல்வாவோட மனமும் உங்களுக்கு வந்து கொண்டு வரும். ஆனால் சில பேர் அல்வாவாக இருந்தாலும் நான் வந்து ரொம்ப வந்து நெய் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நான் இப்போ சேர்த்துருக்க அளவு அடக்கி நெய் வந்து போதும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து நெய் சேர்க்க வேண்டாம். இப்போவே உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது ஒட்டாமல் தான் வந்துருச்சு. இந்த ஸ்டேட்லேயே நீங்கள் வந்து முதல்லையே வந்து நீங்கள் வந்து வறுத்து வச்ச அந்த முந்திரியை சேர்த்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு halwa வந்து ஓரளவுக்கு நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல டேஸ்ட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த நேரத்தில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டாக halwa கிடச்சிரும். அப்படியே உங்களுக்கு halwa வந்து ஜெல்லி மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து நான் கடைசியாக வந்து அண்டி பருப்பு, அதாவது முதல்ல வறுத்து வச்ச அண்டி பருப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் கடைசியாக வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த நெய் சேர்த்தக்கப்புறமே நம்மளுக்கு வந்து போதும். இதுக்கு மேலே நம்ம நெய் சேர்த்தோம்னா அது வந்து குடித்த நெய் எல்லாத்தையுமே வெளியே விட ஆரம்பிச்சிரும். அது வந்து ரொம்ப முக்கியம். சில பேருக்கு வந்து தெரியாது, நம்ம வந்து ஒரு அளவுக்கு மேலே நெய் வந்து நம்ம சேர்த்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து ஏற்கனவே குடித்த நெய் எல்லாத்தையுமே வெளியே விட ஆரம்பிச்சிடும். அது வந்து நல்லா இருக்காது. அதனால் நான் சொன்ன அளவு மட்டும் நெய் சேர்த்து நீங்கள் வந்து லைட்டாக கிண்டி விட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கிண்டி விட்டிங்கன்னா நெய் எல்லாத்தையுமே வெளியே விட ஆரம்பிச்சிடும். அது வந்து நம்மளுக்கு சுத்தமாக நம்மளுக்கு வந்து அந்த halwa வந்து டேஸ்ட்டே போயிடும். அதனால் நான் சொன்ன அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்து கரெக்டாக ஒரு நிமிஷம் மட்டும் கிண்டி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக அந்த கோதுமை halwa வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து பார்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தப்புமே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக அதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.